கிருஷ்ணமூர்த்தி பத்ததி கேபி ஆஸ்ட்ராலஜி ஒரு பாவத்தின் பலனை கணிப்பதில் பாரம்பரிய ஜோதிடத்திலிருந்து சில முக்கிய வேறுபாடுகளை கொண்டுள்ளது. இதில் நட்சத்திர சாரம் ஸ்டார் லார்ட் மற்றும் உப நட்சத்திரம் சப் லார்ட் ஆகியவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. கபுலர் ஜோதிடத்தில் ஒரு பாவத்தின் பலனை கணிப்பதற்கான படிகள். ஒன்று, பாவகத்தின் ஆரம்பப் புள்ளி அமர்ந்துள்ள ராசி அதிபதிதான் அந்த பாவத்தின் அதிபதி எனப்படும். இந்த பாவகாதிபதிதான் அந்த பாவகத்தின் பொதுவான பலனை கொடுப்பார். இரண்டாவது, பாவக ஆரம்பப் புள்ளியின் நட்சத்திர அதிபதி அந்த பாவத்தின் பலன்களை கொடுக்கும் முதன்மை காரணியாகும். ஆனால் இதில் திரிகோண முறையை கடைபிடிக்க வேண்டும். அதாவது ஒன்று, ஐந்து, ஒன்பது தர்ம திரிகோணம். பாவ ஆரம்ப புள்ளிகள் ஒரே நட்சத்திரத்தில் இருந்தால் ஜாதகருக்கு அந்த நட்சத்திர அதிபதி மூலம் அந்த பாவ பலன்கள் கிடைக்கும். அதேபோல் இரண்டு, ஆறு, பத்து பாவ புள்ளிகள் கர்ம திரிகோணம் ஒரே நட்சத்திரத்தில் அமர்ந்தால் தனம் மற்றும் தொழில் மேன்மையை அந்த நட்சத்திரம் முடிவு செய்யும். மேலும் மூன்று, ஏழு, பதினொன்று என்ற காமதிரிகோணம் ஒரே நட்சத்திரத்தில் இருந்தால் ஜாதகரின் திருமண வாழ்க்கை மற்றும் தாம்பத்திய உறவு பற்றி அந்த நட்சத்திரம் முடிவு செய்யும். கடைசியாக நான்கு, எட்டு, பன்னிரண்டு என்ற மோட்ச திருகோண புள்ளிகள் அமர்ந்த நட்சத்திரம் சொத்து எதிர்பாராத கஷ்டங்கள் மற்றும் செலவுகளை அது குறிக்கும். கேபி விதி: ஒரு பாவத்தின் உப்ப நட்சத்திர அதிபதிதான் ஒரு நட்சத்திரம் குறிகாட்டும் நிகழ்வு நடக்குமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறார். மூன்றாவது, ஒரு கிரகம் நினர நட்சத்திர அதிபதி கொடுக்கும் பலன்கள். ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அந்த நட்சத்திரத்தின் அதிபதி ஜாதகத்தில் எங்கு இருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அவர் எந்த பாவகங்களில் அமர்ந்துள்ளார், அவர் எந்த பாவகங்களுக்கு அதிபதி. இந்த பாவங்கள் அனைத்தும் கிரகத்தின் பலனை நட்சத்திர அதிபதி மூலம் எப்படி வெளிப்படும் என்பதைக் காட்டும். நான்காவது, பாவக ஆரம்பப் புள்ளி எந்த உப நட்சத்திரத்தில் உள்ளதோ அந்த உப நட்சத்திரத்தின் அதிபதி சப் லார்ட் ஜாதகத்தில் எங்கு இருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அவர் எந்த பாவகங்களில் அமர்ந்துள்ளார், அவர் எந்த பாவகங்களுக்கு அதிபதி. இந்த உபசார அதிபதியின் பலன்கள்தான் ஒரு நிகழ்வின் அறுதி பலனை டெஃபினட் அவுட்கம் தீர்மானிக்கும். உதாரணமாக, ஒரு பாவகத்தின் ஆரம்ப புள்ளியின் உபசார அதிபதி சப்லார்ட் சில குறிப்பிட்ட பாவகங்களை குறிக்கும்போதுதான் அந்த பாவகத்தின் பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும்.
ஐந்தாவது பாவகத்தில் அமர்ந்த கிரகங்கள் பிளானட்ஸ் இன் த கஸ்ப். ஒரு பாவகத்தில் கிரகங்கள் அமர்ந்திருந்தால் அந்த கிரகங்கள் அந்த பாவகத்தின் பலனை பாதிக்கும். இந்த கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த உப்பசாரத்தில் அமர்ந்துள்ளன என்பதும் முக்கியம். ஆறாவது காரகத்துவ வீடுகள் சிக்னிஃபிகேட்டர் ஹவுசஸ். கேபி முறையில் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு நடக்க சில பாவகங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ள வேண்டும். உதாரணமாக திருமணம் ஏழாம் பாவம் முக்கியம், இரண்டாம் பாவம் குடும்பம், பதினொன்றாம் பாவம் விருப்பங்கள் நிறைவேறுதல். வேலை ஆறாம் பாவம் வேலை சேவை, பத்தாம் பாவம் தொழில் கர்மம், இரண்டாம் பாவம் பணம், பதினோராம் பாவம் வருமானம் விருப்பங்கள். வெளிநாடு பயணம் மூன்று ஒன்பது பன்னிரண்டு பாவகங்கள். ஒரு பாவத்தின் பலன் கணிக்கும் செயல்முறை சுருக்கமாக பாவக ஆரம்பப் புள்ளியை கண்டறியவும். அந்த புள்ளி அமர்ந்திருக்கும் நட்சத்திர அதிபதியை ஸ்டார் லார்ட் கண்டறியவும். இந்த நட்சத்திர அதிபதி எந்தெந்த பாவகங்களில் அமர்ந்துள்ளார், எந்தெந்த பாவகங்களுக்கு அதிபதி என்பதை குறித்துக் கொள்ளவும். அந்த புள்ளி அமர்ந்திருக்கும் உபசார அதிபதியை சப்லார்ட் கண்டறியவும். இந்த உபசார அதிபதி எந்தெந்த பாவகங்களில் அமர்ந்துள்ளார், எந்தெந்த பாவகங்களுக்கு அதிபதி என்பதை குறித்துக் கொள்ளவும். நட்சத்திர அதிபதி மூலம் பாவத்தின் மூலப் பலனையும் சோர்ஸ் ஆஃப் ரிசல்ட், உபசார அதிபதி மூலம் பாவத்தின் இறுதிப் பலனையும் ஃபைனல் ரிசல்ட் ஃப்ரக்டிஃபிகேஷன் தீர்மானிக்கவும். தசாபுத்திநாதன் தசாபுத்திநாதன் இந்த பாவகத்தின் நட்சத்திர உபசார அதிபதிகளுடன் நட்சத்திர உபசார அதிபதிகளுடன் தொடர்பு கொள்கிறாரா என்பதையும் அந்த கிரகங்கள் எந்தெந்த வீடுகளை குறிக்கின்றன என்பதையும் பார்த்து நிகழ்வின் காலத்தை கணிக்க வேண்டும். கேபி ஜோதிடம் மிகவும் துல்லியமான பலன் கணிப்பு முறை என்பதால் இதில் ஒவ்வொரு பாவகத்தின் புள்ளிக்கும் சியுஎஸ்பி உள்ள முக்கியத்துவம் அதிகம். இது ஒரு பாவா டேபிள் இன் சிம்பிள் சென்டென்சஸாக இருக்காது, ஏனெனில் இதில் உள்ள நுணுக்கமான தொடர்புகள் பலன் கணிப்பை மிகவும் ஆழமாக்கும்.